அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரு ஏவிஎம் சரவணன் அவர்கள், உங்களைப் போன்று நாங்களும் ஞாபக சக்தியை வளர்த்து கொள்வதற்கான ரகசியம் என்னவென்று சொல்லுங்களேன். ஞாபக சக்தி என்பது மூளை எனும் கழனியில் நாம் இடுகிற சிந்தனை எனும் எருவை பொறுத்தது. ஏரினும் நன்றான் எரு இடுதல், இது வள்ளுவரின் வாக்கு. மன உறுதி என்கின்ற அச்சாணியில் மாற்றங்கள் சுழல்வதால் அவற்றின் நிலைப்பாடுகள் தவறுவதில்லை. திரு நடிகர் பிரசாந்த் அவர்கள், நீண்ட நாட்களாக எனக்கு மனோகரா, வீரபாண்டிய கட்டபொம்மன் இந்த மாதிரி சரித்திர படத்தில் நடிக்க வேண்டும் என்று ஆசை. அதுவும் உங்களுடைய கதைவசனத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைக்குமா? ஒரு வரலாற்று நாயகன் பாத்திரத்தில் தம்பி பிரசாந்த் நடித்து பார்க்க வேண்டும் என்ற தணியாத ஆசை இந்த அண்ணனுக்கும் உண்டு. திரு நடிகர் பிரபு அவர்கள், பராசக்தி பட வெற்றிக்கு பிறகு நீங்கள் இன்றைக்கு பெரிய அரசியல் மேதையாக இருக்கிறீர்கள். அப்பா மிகப்பெரிய நடிகராகிவிட்டார். இப்படியெல்லாம் வருமென்று எதிர்பார்த்தீர்களா? உறுதியான உள்ளமும் உழைப்பில் நாட்டமும் கொண்டோரிடம் உயர்வு என்பது தானாகவே ஓடி வந்து ஒட்டிக்கொள்ளும். இயக்குனர் பாலா அவர்கள், வணக்கம் முதல்வர் அவர்களே. மறக்க முடியுமா படத்தில் கதை வசனத்தோடு காகித ஓடம் பாடலும் எழுதினீர்கள். அந்த பாடலை மாயவநாதன் அவர்களால் எழுத முடியாமல் போனதுக்கு பின் நீங்கள் எழுதினீர்கள். அவர் எழுத முடியாமல் போன காரணம் பற்றி சொல்வீர்களா? அது ஒரு புதுமையான காரணம்தான். அந்த சோகப்பாட்டிற்காக தத்தகாரத்தை இசையமைப்பாளர் ராமமூர்த்தி மாயவநாதன் மாயவநாதன் என்று பாடலாசிரியரின் பெயரையே சொன்னபோது மாயவநாதன் அவர் தன்னையே கேலி செய்வதாக கருதி கொண்டு சினந்து வெளியேறிவிட்டார். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்கள், அடுத்த பிறவியில் நீங்கள் யாராக பிறக்க ஆசைப்படுகிறீர்கள்? நான் நானாக பிறக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன்.
திரு காதல் சந்தியா அவர்கள், உங்களின் வசனங்களை மிகச்சரியாக உச்சரித்து நடித்த நடிகைகள் பற்றி சொல்லுங்களேன். விஜயகுமாரி, பத்மினி, மனோரமா, ஸ்ரீபிரியா, ராதிகா. திரு எடிட்டர் மோகன் அவர்கள், யாருடைய வசனத்தை கண்டு நீங்கள் வியந்தீர்கள்? சாலையோரத்தில் வேலையற்றவர்கள், வேலையற்றவர்களின் உள்ளத்திலேயே விபரீத எண்ணங்கள், அரசே அதுதான் காலக்குறி என்ற அறிஞர் அண்ணாவின் வசனத்தை வியந்து பாராட்டி உணர்ச்சி வசப்பட்டதுண்டு. திரு நடிகர் சத்யராஜ் அவர்கள், வாழும் பெரியார்க்கு வணக்கம். வாழ்க்கை என்ற போர்க்களத்தை நாங்கள் எப்போதுமே விளையாட்டு மைதானமாக எடுத்துக்கொண்ட காரணத்தால் தான் தங்களிடம் நகைச்சுவை உணர்வு இழையோடி கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். தங்களின் கருத்து? இனமான முரசுக்கு வாழ்த்து. வாழ்க்கை போர்க்களத்தை விளையாட்டு மைதானமாக பாவித்து கொண்டாலும் போர் இருக்கும் திக்கு மனதிலேயே நிற்கும். கலைவாணர் விவேக் அவர்கள், வெளுத்துவிட்ட சுவரொட்டி விளம்பரங்களால் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகிறார்கள். குறிப்பிட்ட ஒரு தனி இடத்தில்தான் சினிமா, அரசியல் எந்த ஒரு சுவரொட்டியாக இருந்தாலும் ஒட்ட வேண்டும் என்கின்ற ஒரு விதி வெளிநாடுகளில் பின்பற்றப்படுகிறது. அதுபோல் தமிழகத்திலும் இந்த போஸ்டர் கலாச்சாரத்திற்கு மாற்று அமைப்பு செய்து போஸ்டர் மாஸ்டர்களையும் திருப்திப்படுத்தணும், பொதுமக்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது. இது போன்ற ஒரு அமைப்பு செய்ய முடியுமா ஐயா? விவேக் படுகிற கவலை எனக்கும் உண்டு. நாட்டில் பலர் இந்த கவலைக்கு ஆளாகிறார்கள். என்றாலும் வெளிப்படையாக எதிர்க்க தயங்குகிறார்கள். வெளிநாடுகளை பின்பற்றி நமது நாட்டையும் ஒளிமிகுந்த நாடாக ஆக்கலாம். அதற்கு எல்லோருடைய உள்ளத்தில் ஒளி பிறக்க வேண்டுமே. இயக்குனர் பி வாசு அவர்கள், உங்கள் எலும்புக்கும் தசைக்கும் வயது எண்பத்தி ஒன்று. உங்களின் மனதுக்கு வயது என்ன? என்பதோல் போர்த்த உடம்புக்கு எத்தனை வயதானால் என்ன? அன்பின் வழியது உயிர்நிலை எனும் குரல் வழி நடந்தால் அந்த வயதில் பெருமை இளமை பொலிவோடு திகழும். இயக்குனர் திரு ஜெயம் ராஜா அவர்கள், நீங்கள் தரக்கூடிய சீன் பேப்பரில் அதன் இடது பக்கத்தில் அந்த சீனுக்கான விளக்கம் மிக தெளிவாகவும் அது அத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கும் போய் சேரக்கூடிய விஷயங்களும் மிக தெளிவாக இருக்கும் என கேள்விப்பட்டு வியந்து இருக்கிறேன். இந்த வித்தையை யாரிடம் கற்றுக்கொண்டீர்கள்?
தொடக்கத்தில் திரைக்கதை வசனம் பயிற்சி பெற நான் இயக்குனர் ஏஎஸ்ஏ சாமியிடம் இருந்தபோது அவர் மிகப்பெரிய அகலமான தாள்களை பயன்படுத்துவார். நான் பெரியாரிடம் பயின்ற காரணத்தால் சிக்கனத்தின் காரணமாக துண்டு தாள்களையே பயன்படுத்தி அவற்றிலேயே ஒரு பெரிய காட்சிக்கான படப்பிடிப்புக்கு தேவைப்படும் குறிப்புகளை எழுதுவேன். அந்த பழக்கம்தான் இப்போதும் தொடர்கிறது. நடிகர் சிம்பு அவர்கள். உங்கள் பேரனாக ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். தினமும் அரசியல் கட்சி தொண்டர்கள், மக்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்கிறீர்கள். ஒரே ஒரு நாள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் கிடைச்சதுன்னா அதை எப்படி கழிப்பீர்கள்? நீ என் பேரனாக கேள்வி கேட்டால் நான் உன் தாத்தாவாக உனக்கு பதில் சொல்வேன். ஒரு மணி நேர அவகாசம் கிடைத்தாலும் முரசொலிக்கு கடிதம் எழுதி முடித்து விடலாம், கவிதை எழுதி விடலாம், கோட்டைக்கு சென்று கோப்புகளை பார்க்கலாம், எஞ்சிய நேரம் என் அரும் உடன்பிறப்புகளை சந்தித்து உரையாடலாம். இப்படியே நினைவுகள் என்னை செயல்பட வைக்கும். இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்கள். ஐயா வணக்கம். உங்களுடைய இத்தனை வருட வாழ்க்கையில் என்றைக்காவது ஒரு கணம், ஒரு நிமிடம் கடவுள் இருந்தாலும் இருப்பாரோ என்று தோன்றியதுண்டா? அந்த ஒரு கணம் என் வாழ்க்கையில் குறுக்கே வராததற்கு ஒருவேளை கடவுள்தான் காரணமோ? இயக்குனர் திரு சீமான் அவர்கள். வணக்கம் ஐயா. கணக்கில் அடங்காத பொதுக்கூட்டங்கள், மாநாடு என்ற பெயரால் மாபெரும் மக்கள் வெள்ளம், உடன்பிறப்பே என்ற ஒற்றைச் சொல்லுக்காக உயிர் சிலிர்த்து கைத்திற்கு கைத்தட்டுகிற தம்பிமார்கள் பெருங்கூட்டம், முத்தமிழ் அறிஞர் என்ற அரும்பட்டம், முதலமைச்சர் என்கிற பெரும் பதவி, இத்தனையும் பார்த்த நீங்கள் நெருக்கடி நிலை காலத்தில் சென்னை அண்ணா சாலையில் அண்ணா சிலை அருகில் தன்னந்தனியாளாய் நின்று துண்டறிக்கை கொடுத்தபோதும், ஒரு நள்ளிரவில் கைது செய்யப்பட்டு சென்னை மத்திய சிறைச்சாலையின் முன்பாக வெறும் லுங்கி பனியனோடு தரையில் அமர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த போதும் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? நீ இருக்கும்போது, உன் நெஞ்சில் நான் இருக்கும்போது எதற்காக நான் அஞ்ச வேண்டும்? எப்போதும் போல் எதையும் தாங்கும் இதயமாகத்தான் இருந்தது. மறைந்த நடிகை பத்மினி அவர்கள். நான் நடித்த படங்களில் எனக்கு பிடித்தது ராஜா ராணி கேரக்டர். உங்களுக்கு அதிகமாக பிடித்த படம்?
அனார்கலிக்கு ராஜா ராணி பிடிக்கிறது. அடியேனுக்கு ஆரூருக்கு அருகில் உள்ள சிக்கல் சண்முக சுந்தரத்தை பிடிக்கிறது. இயக்குனர் திரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். தமிழ் படங்களுக்கு தமிழில்தான் பெயர் வைக்க வேண்டும் என்று நிறைய பேர் ஆசைப்பட்டார்கள். சிலர் தவித்தார்கள், சிலர் அச்சுறுத்தினார்கள், சிலர் அராஜகம் பண்ணினார்கள். அந்த சூழலில் முதல்வரானதும் நீங்கள் தமிழில் பெயர் வைப்பவர்களுக்கு முழு வரிவிலக்கு என்று அறிவித்தீர்கள். ஒரே நாளில் எல்லாமே மாறிவிட்டது. இந்த சாதுரியம், புத்திசாலித்தனம், ராஜதந்திரம் உங்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியப்படுகிறது? நான் தமிழை மட்டுமல்ல, தமிழரையும் ஆய்ந்து அறிந்தவன். அதன் விளைவுதான் இந்த ராஜதந்திரம். நடிகர் திரு விஜய் அவர்கள். நீங்கள் சின்ன வயசில் வீட்டில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றிருக்கீங்களா? நல்ல பிள்ளையாக இருந்திருக்கீங்களா? இல்லை சேட்டை செய்கிற பிள்ளையாக இருந்திருக்கிறீங்களா? தம்பி, சின்ன வயசிலேயே பெரியார் பின்னால் ஓடும் பிள்ளையாக ஆனதுனால வீட்டார், தெருவார், ஊரார் என்னை வெறுப்போடு பார்த்து இது உருப்படாது என்று சாபம் கொடுத்து கொண்டிருந்ததை அப்போதே நான் கேள்விப்படாமல் இல்லை. நடிகர் விஜய் மற்றொரு கேள்வி. கலை, அரசியல் இந்த இரண்டில் எதில் உங்கள் ஆன்மா திருப்தி அடைகிறது? ஆன்மாவில் எனக்கு நம்பிக்கை இல்லை. கலை எனக்கு உற்சாகத்தை வழங்கியது. அரசியல் என் பயணத்தில் ஊக்கத்தை வழங்கியது. நடிகர் கமலஹாசன் அவர்கள். கலைஞரை கேள்வி கேட்க துணிந்தவர்களுக்கு தக்க பதிலோ பதிலடியோ கண்டிப்பாக கிடைக்கும் என்பதுதான் செய்தித்தாள் படிக்கத் தொடங்கிய காலம் முதல் அறிந்த செய்தி. அவர் பதில் சொல்ல முடியாமல் திணறிய கேள்வி என்பது ஒன்றும் கிடையாது என்பது சரித்திரம் எனக்கு சொல்லும் செய்தி. இவரை கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது, தேவையானதை கேட்டுக்கிறதே பெட்டர். அதுவும் எனக்காக கேட்கிறதை விட எங்களுக்காக கேட்பதென்பது சிறப்பாக தோன்றியது. ஒரு கேள்விதான், இதற்காக நாங்கள் எதிர்பார்ப்பது பதிலை விட செயல். அதை செய்துவிட்டு சொல்வார் என்பதும் எங்களுக்கு தெரியும். அதனால் கேட்கிறேன். இந்தியாவில் ஐந்து நட்சத்திர ஓட்டல்கள் என்று கணக்கு பார்த்தால் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இருக்கும். அவ்வளவும் கூட இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அதற்காக அதில் பணிபுரிவதற்காக தயாரிக்கப்படும் மாணவர்களுக்காக இருக்கும் கேட்டரிங் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூட் என்பது பல நூறுக்கும் மேற்பட்டவை இருக்கின்றன ஒவ்வொரு மாகாணத்திலும். ஆனால் சினிமா தியேட்டர்களும் அதிகமாக இந்தியாவில் இருக்கிறது. இன்னமும் அதிகரிக்கத்தான் போகிறது என்பது எங்களுக்கு கிடைக்கும் செய்திகள். இதற்கு தங்களை தயார்படுத்தி கொள்ளும் ஒரு ஆலயமாக ஒன்றிருக்க வேண்டும் இருக்கிறது. அது உலகத்தில் அமைய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இன்னும் அதிகமான தொழில்நுட்ப கலைஞர்கள் இந்தியா முழுவதும் துடிப்புடன் செயல்பட வேண்டும் என்பதற்கு உறுதுணையாக நவீன கருவிகளுடன் நவீன பயிற்சி முறைகளுடன் நமது இன்ஸ்டிடியூட் என்று மாற்றப்படும். இது கேள்வி அல்ல, ஒரு யாசகம்.
கலைஞானி கமல் பயன்படுத்தியுள்ள யாசகம் என்ற சொல்லை கொண்டே இதற்கு பதிலளிக்கின்றேன். கமலின் ஆசை யாசகம் செய்யாமலே சகம் புகழும் வண்ணம் சரியான நேரத்தில் சரியான முறையில் நிறைவேற்றப்படும். திரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம் ஐயா. சிவாஜி படப்பிடிப்பின் போது மதிப்புக்குரிய சாலமன் பாப்பையா அவர்கள் கூட பழகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. மிகப்பெரிய மனிதர். அவர் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த வயசுலேயும் அவருடைய துடிப்பு, உற்சாகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் பார்த்தா இளம் பையன் மாதிரி இருக்கார். அவர்கிட்ட நான் கேட்டேன், இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு. அவர் டயட் பண்ணுறேன், வாக்கிங் போகிறேன், யோகா பண்ணுறேன், உடற்பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, இதெல்லாம் ஒன்றும் பண்ணலை, நான் இலக்கியம் படிக்கிறேன்னு சொன்னார். இலக்கியம் படித்தா இவ்வளோ சந்தோஷமாக, இளமையாக, ஆரோக்கியமாக இருக்க முடியுமா அப்படியாங்கிறது எனக்கு தெரியலை. அரசியலை விட இலக்கியம்தான் உங்கள் இதயத்துக்கிட்டேயே இருக்குதுன்னு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால் உங்களோட இளமை, ஆரோக்கியம், மகிழ்ச்சிக்கு இதுதான் ரகசியமா? இலக்கியத்தில் ரகசியம் எதுவும் இருக்கா? உங்கள் வாயால் நானும் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றோம். இலக்கியம் என்னை பொறுத்தவரையில் என் லட்சிய பயணத்தில் இடையிடையே சோலை தரும் சுகம். அதற்காக அதையே சுவாசம் என்று கருத மாட்டேன். ஊக்கத்தோடு உழைத்தால், உண்மையாக இருந்தால் ஒரு குறையும் வராது என்கிறபோது இளமையும் பற்றி வளருமே தவிர வாடாது. இதற்கு சூப்பர் ஸ்டாரே ஒரு உதாரணம்.